இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் அக்டோபர் ஆறாம் தேதி வரையான காலப்பகுதியில் ஹலால் ஒரு மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கியுள்ளதாக சபை முதல்வர் அமைச்சர் பிவல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார் மேல் மாகாணத்தில் நூற்று பத்து அனுமதி பத்திரங்கள் அதிக அளவில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் மேலும் தென் மாகாணத்துக்கு நாற்பத்தி எட்டு வடகிற்கு முப்பத்தி இரண்டு கிழக்கிற்கு இருபத்தி இரண்டு மத்திய மாகாணத்துக்கு நாற்பத்தி ஐந்து வடமத்திய மாகாணத்துக்கு பதினான்கு வடமேற்கு மாகாணத்துக்கு முப்பது ஓவா மற்றும் தலா முப்பது அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன இவற்றில் உரிமங்கள் மதுபான சில்லறை விற்பனைக்காக வழங்கப்பட்டவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான தீர்மானம் இன்று பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு இன்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான விவாதம் நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையும் இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் இரண்டு நாள் விவாதமாக நடைபெற்றது ஜனாதிபதி திசா திசாநாயக்க கடந்த நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் ஜனாதிபதி திசா திசாநாய்க்கும் இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது இதன்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் ஒடுக்குமுறைகள் காணி விடுவிப்பு மற்றும் காணி அபகரிப்பை நிறுத்துதல் தேசிய இனப்பிரச்சினை தீர்வு குறித்த நகர்வுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது இந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேரும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞருக்கு பிடை வழங்கி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் அண்மையில் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எழுபத்தி இரண்டு மணி நேர விளக்கமறியலுக்கு பின்னர் இளைஞர் நின்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பணியில் நீதவான் விடுவித்ததுடன் வெளிநாட்டு பயணத்தடையும் விதித்து உத்தரவிட்டார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிரோனிகா பிரேமச்சந்திர நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை நிறைவு செய்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் குறித்த குற்றச்சாட்டுகளில் இருந்து அவரை விடுவிக்க என்று உத்தரவிட்டது கல்கிச நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு தொடர்பாக உடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்த கருத்தினை மீளப்பெறுவதாகவும் இனிமேல் அவ்வாறான கருத்துக்களை வெளியிடப் போவதில்லை என ஹிருணிகா பிரேமச்சந்திர தனது சட்டத்தரணி ஊடாக அறிவித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த மனு நீதியரசர் நிசங்க பாந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது யாழ்ப்பாணம் குருநகர் கடற்பகுதியில் இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையில் நூற்று எண்பத்தி எட்டு கிலோ முன்னூற்று ஐம்பது கிராம் கேரள கஞ்சாவை ஏற்றிச் சென்ற படகு ஒன்று இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர் குறித்த படகில் காணப்பட்ட ஏழு பயணப் பொதிகளில் இருந்து கேரள கஞ்சா கையிருப்பு இருந்ததாகவும் அதன் பெறுமதி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவுக்கு அதிகம் எனவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா மற்றும் படகு மேலதிக சட்டம் மற்றும் விசாரணை நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது நாமல் ராஜபக்ஷவின் பெயரை பயன்படுத்தி நிதி மோசடிகள் இடம்பெற்று வருவதாகவும் அவ்வாறு பொய் கூறி வருபவர்களை நம்ப வேண்டாம் என மாவட்ட அமைப்பாளர் கேதர்நாத் நிலையத்திற்கு விசாரணைக்கு சென்று வந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் மானிபாய் எனக்கு எதிராக ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டது கடந்த காலங்களில் இவர் நாமல் ராஜபக்ஷ என்ற பெயரை சொல்லி எங்களோட கட்சி பேர் சொல்லி கணக்காக்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பதாக இந்த காணி பிடிக்கிறது கட்ட பஞ்சாயத்து செய்கிறது என்ற இதில் வந்து கணக்கு பேர் ஈடுபட்டிருக்கணும் இருக்கணும் ஈடுபட்டு இருக்கிறதா இருக்கு அந்த பண்ண வேலை இல்லைன்னு தெரியாது அதை பற்றி நாங்கள் எங்களோட கட்சி கட்சி கூடாக நாங்கள் ஒரு ஆக்கள்கிட்ட வீட்டை போய் நாங்கள் நாங்கள் அப்படி வந்து எங்களுக்கு சொல்கிற ஆக்கள்கிட்ட போய் வீடுகளுக்கு போய் நான் விசாரிக்கிறேனா அப்படி ஒரு வீட்டுக்கு போன சம்மந்தமாக தான் எனக்கு ஒரு முறைப்பாடு வந்திருந்தது அந்த முறைப்பாட்டு வந்து நான் பொறுப்பாதிகாரியோட காய்ச்சினா கழிச்சு அவருக்கு நான் முழு ஒத்துழைப்பு கொடுத்தேன் நான் என்ன காரணத்துக்காக போனால் அந்த மக்கள் எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் சொன்னவே இருந்ததை நான் பொறுப்பாதிகாரி அவர்களுக்கும் நான் என்னுடைய வாக்குமூலத்தையும் வந்து போலீஸுக்கு வந்து நான் முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஆறு மணி தேங்கமா இவ்வளோ நேரம் இங்கே இருந்து இது கொடுத்துட்டேன் அது இல்லை பிரச்சனை நாங்கள் வந்து எப்பயும் வந்து நீதிக்கு தலைவாங்குவோம் போலீஸ் அதிகாரிகள் எப்போ கூப்பிட்டாலும் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுப்போம் அவர்கள் வந்து அவர்களுக்கு கடமையை செய்கிறார்கள் நாங்கள் அதுக்கு முதல் முழுத்துமே கொடுப்போம் அதில் பிரச்சனை எங்கட கட்சின்ற பேரை சொல்லி இந்த பிளையான விடயங்களில் ஈடுபடுறதில் வந்து எதிராக வந்து மக்கள் முறைப்பாடு பண்ணுங்க போலீஸுக்கு போய் நீங்கள் முறைப்பாடு பண்ணுங்க அப்படி வந்து உங்களுக்கு பயமாக இருந்தாலோ இதாக இருந்தால் எங்களை வந்து நீங்கள் தொடர்பு வரணும் இனியும் வந்து என்ன இதுவரைக்கும் வந்து கட்சியில் பேரை சொல்லி கணக்காக்கள் ஒரு சிலர் தவறான இதில் வந்து ஈடுபட்டுருக்கலாம் அதில் வந்து நாங்கள் நிப்பாட்டுவோம் ஏன்னா நாங்கள் வந்து முழுநேர அரசியல் இனி வந்து யாழ்ப்பாணத்தில் தொடங்கி இருக்கிறோம் போன போன தேர்தல எங்கள பின்னடைவுக்கு ஒரு காரணம் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளாக இருக்கலாம் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து நாங்கள் கலையணும் அதுவும் வந்து என்னுடைய பொறுப்பாக இருக்குது அதனால தான் நான் அந்த அந்த மாதிரி விடயங்களை தான் தேடி தேடி போய் அந்த மக்களுக்கு அந்த தெளிவூட்டல கொடுக்குறோம் இது நாமல் ராஜபக்சவோ எங்களோட கட்சியோ மற்றவர்களோ இந்த மாதிரி விடயங்களை வந்து ஈடுபட சொல்லி யாருக்கும் சொல்றதில்லை எங்கட கட்சி கட்சியில் இருக்கிறார்களோ கட்சியில் நாமராஜம படங்களை போட்டு அவைய படங்களை போட்டோ சொல் வந்து அவையில நீங்கள் போய் காணி எப்படி எங்கோ கட்ட பஞ்சாயத்து பண்ணுங்க யாருக்கும் சொல்றது இல்லை அப்படி வந்து யாராவது செஞ்சா நீங்க நீங்கள் போலீஸ்ல போய் முறையிடுங்க அப்படி வந்து போலீஸ்ல உங்களுக்கு முறைப்பாடு எடுக்காட்டிக்கு எங்களை வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க நாங்கள் அதுக்கான முழு ஆஹ் உதவியை வந்து நாங்கள் செய்வோம் இது ஒரு முதல் கட்டம் மட்டும்தான் நான் வந்து இன்னும் வந்து இன்னும் கிடக்கு முறைப்பாடு இருக்கு அவையோட வீடுகளுக்கு நான் போப்புறேன் போய் நான் கொழும்புல ஒரு முறைப்பாடும் பண்றதா இருக்கிறேன் நான் எங்களோட கட்சியின் வக்கீல்மாரோடு நான் கழிச்சிருக்குறேன் வழக்க அவையிலோட கயச்சிருக்குறேன் கழிச்சு நாங்கள் கொழும்புலேயும் வந்து ஒரு முறைப்பாடு போடுறதா இருக்கிறோம் இப்படி வந்து கணக் கிணக்கு முறைப்பாடுகள் இருக்குது நாமல் ராஜபக்ச வெளிநாட்டை அனுப்புகிறார் நாமல் ராஜபக்ச தங்கம் இருக்குது என்னையும் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பேர் கோல் பண்ணி கட்டுணும் நாமல் ராஜபக்ச தங்கம் விற்கிறார் என்ன தங்கம் எடுக்கலாம் வண்ணிக்கலாம் கேட்கணும் அதெல்லாம் முட்டு முறுதாக பொய்யான குற்றச்சாட்டுகள் அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறார்கள் நீங்கள் நம்ப வேணாம் அப்படிப்பட்ட ஏதாவது உங்கள்ட்ட அப்படிப்பட்ட நிதி மோசடியில் ஈடுபடுறாங்களுக்கு வந்து நிதியில் கொடுக்காதீங்க நீங்கள் அப்படி கொடுத்தாங்க எதுகமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க உங்களுக்கான முழு உதவியிலே நாங்கள் செய்வோம் நன்றி இல்லை அப்படி முறைப்பாடு மட்டும்தான் வந்திருக்கு அது வந்து போலீஸ் தான் அதை விசாரிக்கணும் அது எங்களுக்கு தெரியாது என்னென்று ஸோ நாங்கள் வந்து போலீஸ் போலீஸவையில் நாங்கள் செய்ய இல்லாது நாங்கள் வந்து குறிப்பிட்ட ஆக்களை வந்து நாங்கள் முறைப்பாடு செய்கிறதுக்கு தூண்டலாம் அவைகள்ட்ட என்ன கொடுக்கல் வாங்கலோ எங்களுக்கு தெரியாது அதை நாங்கள் சொல்கிறதும் புள்ள ஒருவேளை வந்து எங்களோட கட்சிக்காரர் வந்து நிரபராதிகவும் இருக்கலாம் அது வந்து நாங்கள் இதண்டேலாம் ஆனால் நாங்கள் குறிப்பிட்ட ஆக்களை வந்து போலீஸுக்கு கொண்டாந்துருக்கிறோம் அவையல் வந்து நீ நீதித்துறையோட பார்த்துக்கொள்ள கூப்பிட்டா ஓ என்ன வந்து அந்த எங்களோட கட்சிக்காரர் தான் ஒரு முறைப்பாடு போட்டிருக்கிறார் நான் வந்து அவையில வீட்டுக்கு போனது நான் சிஐடியுட பேரில் வந்து போடணான் ஸோ அதைத்தான் அவரும் வந்து அந்த வீட்டை போனாலும் வந்து போலீஸ்லேயே சொல்லிட்டு போயிட்டார் நான் சிஐடின்னு சொல்லிடலாம் நான் என்னோடய இந்த பேரை வச்சுக்கொண்டு கொண்டு தான் நான் போனேன் நான் வந்து சிஐடின்ற பேர் இருந்த போடணும் எனக்கு எந்த ஒரு அவசரம் அவசியம் இல்லை நான் யாருண்ட எல்லாருக்கும் தீப்ப ஓரளவுக்கு தெரியும் அந்த முறைப்பாடு ஒன்று அவர் போட்டிருந்தவர் அதுக்காக நான் அது பிரச்சனை இல்லை அதுக்கு நாங்கள் போலீஸுக்கான முழு ஒத்துழைப்பும் நாங்கள் கொடுத்து நான் என்னுடைய வாக்குமூலத்தையும் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படி உங்களுக்கு கட்சியை சேர்ந்தவர் நிச்சயமாக நாங்கள் வந்து ஆல்ரெடி இதுவரைக்கும் ஆளை வந்து நாங்கள் கட்சியிலேருந்து விளக்கி இருக்கோம் குற்றம் விளைச்சவராக வந்து யாராவது இதப்பட்ட உடனடியாக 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 வந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து நாங்கள் தூக்குவோம் அதுக்கான முழு அதிகாரம் எனக்கு கட்சியிலே தரப்பட்டிருக்கு அப்படி மோசடியில் ஈடுபடுறவங்கள வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து அப்படி மோசடியில் ஈடுபட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே வந்து அவரை வந்து நாங்கள் உடனடியாக கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கான இதழ் செய்வோம் இனியும் வந்து நான் எங்கட எங்கட கட்சி முறை தேர்தலில் வந்து பின்னடைவுக்கு இதான் காரணம் மக்களை ஏமாது எங்களோட கட்சியினு எல்லோரும் இல்லை ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து போய் ஏமாத்திட்டு ஏமாற்றிருக்கலாம் மோசடியில் ஈடுபட்டு இருக்கலாம் அது வந்து யாராக இருந்தாலும் ஏன் நானே போய் செஞ்சுருந்தாலும் போய் போலீஸில் முறைப்பாடுங்க முறைப்பாடு செய்யுங்க செஞ்சு இந்த இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுங்க போலீஸ் வந்து உங்கள் நண்பர் போலீஸ் வந்து உங்களை வந்து யாரும் தண்டிக்க போகிறது இல்லை நீங்கள் வந்து போலீஸில் ஒரு முறைப்பாடு கொடுத்தா பிறகு அவையில் போய் கூப்பிட்டு விசாரிக்கணும் இந்த எனக்கு எதிராக முறைப்பாடு வந்திருக்கேன் எனக்கே வந்திருக்கணும் என் நான் வந்து அந்த ஒரு பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட வீட்டுக்கு போனது என்று முறைப்பாடு தந்திருக்கணும் அதுக்காக போய் இப்போ போலீஸில் நான் அவை இப்போ கொடுத்துட்டு வந்திருக்குறேன் அதனால் மக்கள்கிட்ட நாங்கள் திரும்பி திரும்பி கேட்டுக்கொள்வது கட்சியுடைய பேர்லையோ நாமல் ராஜபக்சன் பேர்லையோ என்ன ஒரு குற்றச்சாட்டோ இந்த பண மோசடியில் ஈடுபட்டுற நபர்களுக்கு எதிராக வந்து எங்களுக்கு ஓ அதை வேண்ட இதுகள் எங்களுக்கு தாங்கும் அந்த உதவி செய்யுங்கோ நாங்கள் நாங்கள் வந்து போலீஸோட காய்ச்சி நீதித்துறையோட காய்ச்சி அவர்க்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்